அன்பானவர்களே, நலமாய் இருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே விசுவாசிக்கிறேன். இன்றைய தினத்திலே யோபு ஒன்று பத்திலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். யோபு ஒன்று பத்திலே நாம் பார்க்கும்போது, நீர் அவனையும் அவன் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றை சுற்றி வேலி அடைக்கவில்லையோ? யோபுவை அவனுக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதங்களையும் சுற்றி நீர் வேலி அடைக்கவில்லையோ? வேலி என்று சொல்லும்போது அந்த வேலியினுடைய நோக்கமே வரம்பு மீறாமல் இருக்க ஒரு எல்கையை குறிக்க. வரம்பு மீறாமல் இருப்பதற்கும் எல்லையை குறிப்பதற்கும் அடையாளமாக இருப்பதுதான் இந்த வேலி. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனிதன் நீதிமானாக இருக்கணும்னா அவனுடைய வாழ்க்கையிலே அவன் ஒரு எல்லையை உடையவனாக இருக்கணும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் போது சொல்லுகிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. அதாவது வேலி கடந்து போய் கூட என்னாலே எல்லாவற்றையும் அனுபவிக்க முடியும். ஆனால் எல்லாவற்றையும் அனுபவித்தால் நான் ஒரு நீதிமானாக இருக்க முடியாது. வேதத்துல வாசிச்சு பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லையை மீறாமல் இருக்கத்தான் ஆண்டவர் நியாயப்பிரமாணத்தையே கொடுத்தார். எல்லையை மீறாம இருக்க. அப்படின்னா நியாயப்பிரமாணம் என்பது என்ன? பிரித்தெடுக்கப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு வேலி அது. இன்றைக்கு நம்முடைய கரத்தில் இருக்கிறதே பரிசுத்த வேதாகமோ, அது என்னது? அது தேவனுடைய பிள்ளைகள் எல்லையை மீறி போய் தங்கள் நீதியை இழந்து போகாதபடிக்கு, தங்கள் பரிசுத்தத்தை இழந்து போகாதபடிக்கு பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் இப்படித்தான் ஜீவிக்க வேண்டும் என்பதற்காக தேவனாலே ஏற்படுத்தப்பட்ட வேலிதான் பரிசுத்த வேதம்.
யோபுவுக்கு மாத்திரம் கர்த்தர் வேலி அடைக்கல, உங்களுக்கு எனக்குமே வேலி அடைத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளாகிய நாம் இந்த எல்லைக்குள்ளே ஜீவித்து கர்த்தரோடு சஞ்சரிக்க, கர்த்தருடைய பிள்ளைகளாய் ஜீவிக்க கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, எங்கள் பரலோகத்தின் பிதாவே, எங்க வாழ்க்கையில பிரித்தெடுக்கப்பட்ட உங்க பிள்ளைகளாய் எங்களை மாற்றின பின்பு என்றைக்கு நாங்க உங்க பிள்ளைகளாய் இருக்கும்படிக்கு எங்களுக்குன்னு நீர் வைத்திருக்கிற வேலிக்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். யோபுவை சுற்றிலும் மாத்திரமல்ல, எங்களை சுற்றிலும் கூட நீர் வேலியடைத்து வைத்திருக்கிறபடியினால் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வசனத்தை கேட்ட உங்க பிள்ளைகளை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. எந்த சூழ்நிலையிலும் எல்லையாய் கர்த்தர் வைத்திருக்கிற வேலியை தாண்டி போகாதபடிக்கு எல்லைக்குள்ளே ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்யும், ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உன்னதமானவரே, என் உறைவிடம் நீர்தானே. உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன். உயர்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், உம்மை போற்றுகிறேன்.